அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரத்துல் ஆலா. இந்த சூறாவுடைய கருத்துக்களும் விவாதங்களை பற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோக்கு லைக் போடுங்க. இறக்கப்பட்ட காலம். இது மிகவும் ஆரம்ப காலகட்டத்தில் இறங்கிய அத்தியாயங்களில் ஒன்று என்பது இந்த அத்தியாயத்தின் கருத்தில் இருந்து தெரிய வருகின்றது. நபியே, நாம் உம்மை ஓத செய்வோம், பிறகு நீ அதனை மறக்கவே மாட்டீர் என்னும் இந்த அத்தியாயத்தின் ஆறாவது வசனமும் இதைத்தான் காட்டுகின்றது. அதாவது வஹியை பெற்றுக்கொள்வதற்கான முழுமையான பயிற்சி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைக்காதிருந்த நேரத்தில் வஹி இறங்கும் போது நாம் அதனை எங்கு மறந்து விடுவோமோ என்ற அச்சம் அன்னலாருக்கு ஏற்பட்டு இருந்த நேரத்தில் இந்த அத்தியாயம் இறக்கி அருளப்பட்டது என்பது தெரிய வருகின்றது. இந்த அத்தியாயத்தின் கருத்துக்களும் விவாதங்களும். இந்த சிறிய அத்தியாயத்தில் மூன்று கருத்துக்கள் உள்ளன. ஒன்று, ஏகத்துவம். இரண்டு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அறிவுரை வழங்குதல். மூன்று, மறுமை. முதல் வசனத்தில் உயர்வான உம் இறைவனின் திருப்பெயரை துதிப்பீராக என்னும் வாக்கியத்திலேயே ஏகத்துவம் குறித்து அறிவுரை அடங்கியுள்ளது. அதாவது எந்த வகையான குறையையோ பலவீனத்தையோ படைப்புகளுக்கு ஒப்பான ஒரு அம்சத்தையோ கொண்டிருக்கின்ற எந்த பெயராலும் அவனை நினைவு கூறக்கூடாது. ஏனெனில் உலகில் எத்தனை தவறான கொள்கைகள் தோன்றியுள்ளவனோ அவை அத்தனைக்கும் இறைவனை பற்றி ஏதேனும் ஒரு தவறான கருத்தே அடிப்படை காரணமாக ஆகும். பிறகு அதுவே அந்த தூயவனுக்குரிய பெயராகி விடுகின்றது. ஆகவே கொள்கைகளை சீர்திருத்த வேண்டுமெனில் அனைத்திற்கும் முதலாக இறைவனுக்கு பொருத்தமான அழகிய பெயர்களை அஸ்மாவுல் ஹுஸ்னாவை கொண்டு மட்டுமே அவனை நினைவு கூறுவது அவசியமாகும். இதற்கு பிறகு மூன்று வசனங்களில் கூறப்பட்டுள்ளதாவது, எந்த இறைவனின் பெயரை துதிக்கும்படி உங்களுக்கு கட்டளையிடப்பட்டிருக்கிறதோ அந்த இறைவனை பிரபஞ்சத்தில் உள்ள ஒவ்வொரு பொருள்களையும் படைத்தான். மேலும் அதனை பொருத்தமான வகையில் அமைத்தான். அதன் விதியை நிர்ணயித்தான். அந்த பொருள் எந்த பணிக்காக படைக்கப்பட்டிருக்கின்றதோ அந்த பணியை ஆற்றிடும் வழி வகையை அதற்கு காட்டினான். அடுத்து வரும் இரு வசனங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முன் முன்னுள்ள பணிகளின் தன்மைகளும் எல்லைகளும் சொல்லப்பட்டுள்ளது. அதாவது இறைவசனங்களை எப்படி நினைவில் வைத்து கொள்வது என்னும் கவலையில் நீங்கள் மூழ்கிட வேண்டாம். உங்கள் நினைவில் இதனை பாதுகாத்து வைத்து வைப்பது நமது பொறுப்பு. இவ்விதம் இந்த குர்ஆன் உங்கள் நினைவில் பாதுகாக்கப்படுவது உங்கள் சொந்த ஆற்றலினால் இல்லை அன்று, மாறாக நம் அருளின் விளைவே ஆகும். நாம் நாடினால் அதனை மறக்கடித்து விடவும் முடியும். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூறப்படுகின்றது, நபியே, ஒவ்வொருவரையும் நேரிய பாதையின் பால் கொண்டு வரும் பொறுப்பு உங்கள் மீது சுமத்தப்படவில்லை. உங்கள் பணி சத்தியத்தின் பால் அழைப்பு விடுவது அதை பரப்புவதுமே ஆகும். சத்தியத்தை எடுத்துரைப்பதின் நேரிய எளிய வழிமுறையெனில், எவர் அறிவுரையை செவிமாடவும் ஏற்றுக்கொள்ளவும் தயாராக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு அறிவுரை புரிவதும் அதற்கு தயாராக இல்லாதவர்கள் பின்னால் செல்லாமல் இருப்பதும் தான். இறுதியில் உரை தொடர் இவ்வாறு முடிக்கப்படுகிறது. எவர்கள் கொள்கைகளிலும் ஒழுக்கத்திலும் செயல்களிலும் தூய்மையை மேற்கொண்டிருக்கிறார்களோ, தம் இறைவனின் திருப்பெயரை நினைவு கூர்ந்து தொழுகின்றார்களோ அவர்களுக்கே வெற்றி உண்டு. மக்களின் நிலை யாதெனில், அவர்களின் அக்கறையும் கவலையும் இன்று உலகை பற்றியதாகவே இருக்கின்றது. ஆனால் அசல் கவலை மறுமையை பற்றியதாகவே தான் இருக்க வேண்டும். இந்த சூறாவுடைய பொருள்: நபியை, உயர்வான உம் இறைவனின் திருப்பெயரை துதிப்பீராக. அவன் எத்தகையவன் எனில், அவன்தான் படைத்தான், பொருத்தமாகவும் அமைத்தான், மேலும் விதியை நிர்ணயித்தான், பிறகு வழிகாட்டினான், மேலும் தாவரங்களை முளைக்க செய்தான், பின்னர் அவற்றை காய்த்து கருகிய குப்பை கூளங்களாய் ஆக்கினான். நபியே, நாம் உம்மை ஓதிட செய்வோம், பிறகு நீ மறக்க மாட்டீர். ஆனால் அல்லாஹ் நாடியதை தவிர திண்ணமாக அவன் வெளிப்படையாகவும் மறைவாகவும் இருக்கும் அவன் யாவற்றையும் அறிகின்றான். மேலும் இலகுவான பாதையை நாம் உனக்கு ஏற்படுத்தி தருவோம். எனவே அறிவுரை வழங்குவீர். அறிவுரை பலன் அளிக்குமாயின் எவர் அஞ்சுகிறாரோ அவர் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார். ஆனால் துர்பாக்கியவனோ அதனை தவிர்த்து கொள்வான். அவன் பெரும் நெருப்பில் நுழைவான். பிறகு அதில் மரணமடையவும் மாட்டான், வாழவும் மாட்டான். நிச்சயமாக வெற்றி அடைந்து விட்டார் தூய்மையை மேற்கொண்டு மேலும் தன் இறைவனின் பெயரை நினைவு கூர்ந்து தொழுகையை நிறைவேற்றுவார். ஆனால் இம்மை வாழ்வுக்கே முன்னுரிமை அளிக்கின்றீர்கள். உண்மையில் மறுமையே மிகவும் மேலானதாகவும் நிலைத்து நிற்கக்கூடியதாகவும் இருக்கின்றது. நிச்சயமாக இதே விஷயம் முன்னால் அருளப்பட்ட வேதங்களிலும் சொல்லப்பட்டிருந்தது. இப்ராஹிம் மூசாவுடைய வேதங்களில்.